மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா இந்த ஆண்டு 2024. இந்த ஆண்டு புரட்டாசி மாத நவராத்திரி விழா வருகிற அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதையொட்டி அம்மன் சன்னதி இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள கொலு மண்டபத்தில் மீனாட்சி அம்மன் தினமும் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். முதல் நாள் 3ஆம் தேதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரம். இரண்டாம் நாள் கோலாட்ட அலங்காரம். மூன்றாம் நாள் ஸ்ரீ மீனாட்சி பட்டாபிஷேகம். நான்காம் நாள் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. ஐந்தாம் நாள் ஊஞ்சல் அலங்காரம். ஆறாம் நாள் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர். ஏழாம் நாள் தண்ணீர் பந்தல் வைத்தல். எட்டாம் நாள் ஸ்ரீ மகிஷாசுரமர்த்தினி. ஒன்பதாம் நாள் சிவ பூஜை அலங்காரத்திலும் அன்னை மீனாட்சி அம்மன் காட்சியளிப்பார். நவராத்திரி உற்சவ விழாவையொட்டி சிவபெருமான் திருவிளையாடல்களை விளக்கும் வண்ணம் கொலு மண்டபத்தில் 13 அரங்குகள் அமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு அரங்கிலும் சிவனின் திருவிளையாடல் கதைகள், சிலைகள், பொம்மைகள் மூலம் விளக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் நரியை பரியாக்கியது, பிட்டுக்கு மண் சுமந்தது, நாரைக்கு முக்தி கொடுத்தது, சங்க பலகை அளித்தது, கால் மாறி ஆடிய படலம், குண்டோதரருக்கு அன்னமிடல், தாகம் தீர்த்தல், மீனாட்சி பிள்ளைத்தமிழ், மீனாட்சி ஊஞ்சல் உள்ளிட்ட பல்வேறு திருவிளையாடல் புராணங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பொற்றாமரை குளம் மற்றும் அனைத்து கோபுர வாயில்கள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த விழா நடைபெறும் 9 நாட்களும் மாலை 6 மணி முதல் மூலஸ்தான சன்னதியில் உள்ள மீனாட்சி அம்மனுக்கு திரை போட்டு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் இரவு 8:30 மணி வரை நடைபெறும். எனவே பூஜை நேரத்தில் பக்தர்களுக்கு தேங்காய் உடைத்தல், அர்ச்சனைகள் போன்றவை மூலஸ்தான அம்மனுக்கு நடத்தப்பட மாட்டாது. கொலுமண்டபத்தில் எழுந்தருளும் மீனாட்சி அம்மனுக்கு தான் தேங்காய் உடைப்பு, அர்ச்சனைகள் செய்யப்படும்.
நவராத்திரி விழா நாட்களில் திருக்கல்யாண மண்டபத்தில் காலை 9 மணி முதல் மதியம் 12 மணி வரை மற்றும் 4 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் ஆன்மீக சொற்பொழிவு, பரதநாட்டியம், வீணை இசை கச்சேரி, கர்நாடக சங்கீதம், தோற்பாவை கூத்து, பொம்மலாட்டம், வில்லுப்பாட்டு போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இந்த காணொளியை பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் சென்று அம்மன் அருளை பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.